வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். எம்ஜிஆர் அவர்கள் அவர் ஒரு சகாப்தம் அப்படின்னு தான் சொல்லணும். எம்ஜிஆருக்கு இணையாக அதற்கு முன்னாடியும் யாரும் கிடையாது, அதற்கு பின்னரும் இதுவரைக்கும் யாருமே கிடையாது. எம்ஜிஆர் அப்படிப்பட்ட ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு நடிகர், இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனிதர் அப்படின்னு தான் சொல்லணும். டைரக்டர் ஸ்ரீதர் சார் எழுபதுகளுக்கு அப்புறம் தான் இவர் எம்ஜிஆரை வைத்து உரிமை குரல் மாதிரியான படங்களை எல்லாம் அவர் டைரக்ட் பண்ணார். ஆனால் திரும்பி பார்க்கிறேன் அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியிட்டு நான் என்னுடைய நைன்த்து டென்த்து படிக்கிற அந்த காலகட்டத்திலேயே அவரை நான் ஸ்ரீதர் சாருடைய புத்தகங்களை எல்லாம் வாசிச்சிருக்கேன். லைப்ரரியிலேருந்து எடுத்து படிச்சிருக்கேன் நான். அப்புறமா காசு கொடுத்தும் வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன். ஸ்ரீதர் சார் வந்து திரும்பி பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய திரையுலக பயண